ஹாய் நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பேச போறோம்னா, நம்ம உலகத்துல பெரிய மருந்து மாதிரி வேலை செய்யற ஒரு அதிசய கீரையை பத்தி தான் பேச போறோம். அதுதான் அகத்திக்கீரை. ஒரு வாரத்துல ஒரு முறை அகத்திக்கீரை சாப்பிட்டோம் அப்படின்னா மருந்தே வேண்டாம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு நம்ம முன்னோர்கள் இதுக்கு அளவற்ற முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல அகத்திக்கீரை அப்படின்னா என்ன, அதுல இருக்கிற சத்துக்கள் என்னென்ன, உடலுக்கு தர ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன, பெண்களுக்கும் ஆண்களுக்கும் தனித்தனி நன்மைகள் இருக்கா, குழந்தைகளுக்கு எப்படி பயன்படுத்தப்படுது, வயதானவர்கள் இதை பயன்படுத்தலாமா, நோயாளிகள் யாருக்கெல்லாம் நல்லது, எப்போ சாப்பிடக்கூடாது, எப்போ சாப்பிடணும், இதனால பக்க விளைவுகள் ஏற்படுமா, எப்படி சாப்பிடணும், எந்த அளவு சாப்பிடணும், இது எல்லாத்த பத்தியும் முழுசா தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நலம் 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அகத்தி மரம், இத அகத்திக்கீரை, Sesbania grandiflora, humming bird tree leaf அப்படின்னு பல பெயர்களை அழைச்சிட்டு இருக்காங்க. தமிழ்ல 3 நிறங்கள்ல கிடைக்குது. வெள்ளை அகத்தி, சிகப்பு அகத்தி, ஊதா அகத்தி. இதுக்கான வேறுபாடு என்ன தெரியுமா? வெள்ளை அகத்தியில மருத்துவ குணம் அதிகமா இருக்கும், சிவப்பு அகத்தியில சூடு அதிகமா இருக்கும், ஊதா சிறுநீரகத்துக்கு நல்லதுன்னு சொல்லப்படுது. இந்த அகத்திக்கீரையில இருக்கிற சத்துக்கள் என்னென்னு தெரியுமா? அகத்திக்கீரை ஒரே கீரையில கிடைக்காத சேகர சத்துக்கள் கொண்ட ஒரு கீரைன்னு சொல்லப்படுது. Vitamin A, vitamin B1, vitamin B2, vitamin B6, vitamin C அதிக அளவு இருக்கு. Calcium, iron, potassium, manganese, fibre, antioxidant, anti inflammatory compound. சித்த மருத்துவம் என்ன தெரியுமா சொல்லுது? அகத்திக்கீரை உடல்ல இருக்கிற பழைய விஷத்தையும் வெளியேற்றும் ஒரு கீரைன்னு சொல்லுது. இந்த அகத்திக்கீரை சாப்பிட்றதால என்ன மாதிரியான நன்மைகள் நமக்கு கிடைக்குது? உடல்ல இருக்கிற எல்லா விஷத்தையும் வெளியேற்றும் டீடாக்ஸ் கீரை தான் இந்த அகத்திக்கீரை. A to Z toxins எல்லாமே வெளியேற்றும், பெருங்குடல் சிறுங்குடலை சுத்தம் பண்ணுது, மலச்சிக்கலை தீர்க்குது, ஃபைபர் அதிகம், ஸோ கான்ஸ்டிபேஷன் நீங்கும். அடிக்கடி ஜீரணமாகறவங்களுக்கு இது ஒரு மிகச்சிறந்ததுன்னு சொல்லலாம். வயிற்றுப்போக்கு, குடல் புண்ணை சரி பண்ணுது. அகத்திக்கீரை சூட்டை குறைக்கும் பண்புகள் கொண்டது. கண் பார்வைக்கு சிறந்தது. வைட்டமின் ஏ அதிகம் இருக்கிறதால கண் ஒளி மேம்படும். ரத்தத்தை சுத்தப்படுத்துது. ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ரத்தத்துல இருக்கும் மாசுக்களை நீக்குது. தோல் பிரச்சனைகளை சரி பண்ணுது. பரு, சுருக்கம், கரும்புள்ளியை குறைக்குது. உடல் சூடு குறையும் போது தோல் தானாகவே மெருகாகுங்க. கல்லீரலை சுத்தம் பண்ணுது. லிவர் டீடாக்ஸ் செய்யும் மிகச்சிறந்த இயற்கை மருந்து தான் இந்த அகத்திக்கீரை. பெண்களுக்கான சிறப்பு நன்மை என்ன தெரியுமா? ஹார்மோனை சமநிலை வச்சுக்குது, வெள்ளைப்படுதலை குறைக்குது, மாதவிடாய் வலியை குறைக்குது, இர்ரெகுலர் பீரியட்ஸை ஸ்லோவா கரெக்ட் பண்ணுது, கருப்பையை சுத்தம் பண்ணுது. ஆண்களுக்கு என்ன மாதிரியான நன்மை அளிக்குது? உடல் ஆற்றலை அதிகரிக்குது, லவ் ஹார்மோன்ஸை பேலன்ஸ் பண்ணுது, உடல் பலனை மேம்படுத்துது, புரோஸ்டேட் ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்லப்படுது. ரத்த சோகைக்கு சிறந்ததுங்க. அயன் அதிகம் இருக்கிறதால ஹீமோகுளோபினை அதிகரிக்கும், எடை குறைக்க உதவியா இருக்கு. டீடாக்ஸ் பிளஸ் லோ கேலரிஸ்ன்றதால வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. நீரிழிவை கட்டுப்படுத்த உதவுது.
பிளட் சுகர் ஸ்லோ டவுன் ஆகுங்க. டெய்லி நம்ம அதிகமாக சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. காய்ச்சல் குறைக்க உதவுது. அகத்தி பூ சேர்த்தோம் அப்படின்னா காய்ச்சலும் தீர்க்குங்க. தசை வலி, எலும்பு வலியை குறைக்குது. கால்சியம் ஆன்டி இன்ஃபிளமேட்டரி இருக்கிறதால தசை வலியை குறைக்குது. குடல் புழுக்களை கொல்லுது. கிட்ஸ்க்கு சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். கல்லீரல் கொழுப்பை குறைக்குது. ஃபேட்டி லிவர் ஸ்லோவா ரெடியூஸ் பண்ணுங்க. மன அழுத்தத்தை குறைக்குது. பாடி ஹீட் ரெடியூஸ் பண்ணா அப்படின்னாவே நம்மளோட மென்டல் ஹெல்த் காம் ஆகும். இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணுது. வைட்டமின் சி அதிகம் இருக்கிறதால நோய் எதிர்ப்பு சக்தி உயருது. சிறுநீர் தொற்றை குறைக்குது. யூடிஐ இன்ஃபெக்ஷன் குறையுது. அதாவது யூரின் ட்ராக் இன்ஃபெக்ஷன் போன்ற இன்ஃபெக்ஷனை இது ரெடியூஸ் பண்ணுது. உடல் சூட்டை குறைக்குது. அகத்திக்கீரை உடலுக்கு குளிர்ச்சியை கொண்டு வருது. சுவாச கோளாறுகளுக்கு நன்மை அளிக்குது. ஆஸ்துமா, பிரான்சிஸ்க்கு பழைய மருந்துன்னு சொல்லலாம். பசியை அதிகரிக்குது. டைஜஸ்டிவோட என்சைம்ஸை ஆக்டிவேட் பண்ணுது. குழந்தைகளுக்கு என்ன மாதிரியான நன்மை தருது? குழந்தையோட வளர்ச்சியில முக்கிய பங்காற்றுது. ரத்தத்தை அதிகரிக்குது. கண் பார்வையை மேம்படுத்துது. வயதானவங்களுக்கு மெமரி மற்றும் டைஜஷன் அதிகப்படுத்துது. இது அவங்களோட உடம்புல ஒரு டீடாக்ஸ் மாதிரி வேலை பார்க்குது. புற்றுநோய் இருக்கிற தன்மை இதுல நிறையவே இருக்குங்க. ஆன்டி கேன்சர் காம்பவுண்ட்ஸ் எல்லாமே இதுல நிறையவே இருக்கு. என்னதான் அகத்துக்கீரையில இவ்வளவு நன்மைகள் இருந்தாலும் இதுலயும் சில பக்க விளைவுகள் இருக்கதா செய்யுது. அதிகமா சாப்பிட்டா உடல் குளிர்ச்சி அதிகரிக்கும். வயிற்றுப்போக்கு, தலை சுற்றல், குறைந்த ரத்த அழுத்தம், பசியின்மை போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். யாரெல்லாம் தவிர்க்கலாம்? கர்ப்பிணி பெண்கள், குடல் அழற்சி அதாவது அல்சர்ஸ் இருக்கிறவங்க, நீரிழிவு மருந்து அதிகமா எடுத்துக்கொள்றவங்க, லோ பிபி இருக்கிறவங்க, சின்ன குழந்தைங்க அதாவது 2 வயசுக்கு கீழே இருக்கிறவங்க தவிர்க்கிறது நல்லது. அகத்துக்கீரையை எப்படி சாப்பிடலாம் தெரியுமா? வாரத்துல ஒரு தடவை சாப்பிட்றது போதுமானது. அதிகமா சாப்பிட வேணாம். அகத்திக்கீரையை மட்டும் சமைக்க வேண்டாம். கொஞ்சமா துவரம் பருப்பு, பூண்டு சேர்த்தா சுவையும் ஆரோக்கியமும் ரெட்டிப்பா கிடைக்கும். அகத்திக்கீரை பொரியல், அகத்திக்கீரை கூட்டு, அகத்திப்பூ ரசம், அகத்திக்கீரை சாறு, இப்படி நம்ம பல விதங்களை இதை சாப்பிடலாம். அகத்திக்கீரை ஒரு சாதாரண கீரை இல்லைங்க. இது உடம்புக்குள்ள இருக்கிற பழைய விஷயத்தை கூட வெளியேற்றும் அளவுக்கு சக்தி வாய்ந்தது. ஆனா அளவுக்கு மீறினா விஷம் அப்படின்றத மறந்துடாதீங்க. அகத்திக்கீரையை வாரத்துக்கு ஒரு தடவை தான் சாப்பிடணும். உங்கள எத்தனை பேர் அகத்திக்கீரையை சாப்பிட்ருக்கீங்கன்னு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன்.